ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு உங்களுக்கு வீடியோ ஸ்டார்டிங்கில் பார்த்தாலே தெரியும். ஆரஞ்சு கனகாம்பரம் தான். இந்த கனகாம்பரம் வந்து எங்கள் விலையில தான் ஃபுல்லும் நிறைய இருக்குது. ஸோ அதுலேருந்து இருக்க பூவை தான் பறிக்க போகிறோம். இந்த கனகாம்பர பூ செடிக்கு இடையில நிறைய காட்டு செடியும் இருக்குது. ஸோ ஏதாவது நம்ம போய் பூ பறிக்கும்போது கொஞ்சம் கவனமாக தான் போக வேண்டியதாகிட்டு இருக்குது. ஏன்னா பாம்பு பூரா அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா கடிச்சு போடும். ஸோ ரிஸ்க் எடுத்து இன்றைக்கி பறிச்சிருக்கிறேன். ஸோ இது வந்து 80s kids famous. நம்ம வந்து பழைய படங்களும் சரி, நம்ம முன்னாடி நம்ம சின்ன வயசில் இருக்கும்போது ஏதாவது கல்யாண வீட்டில் எல்லாம் போகும்போதும் சரி, நம்ம பார்த்தா எல்லாருக்க தலையிலையும் மேக்ஸிமம் இருக்கக்கூடிய இந்த கனகாம்பர பூ தான். இல்லாமல் கனகாம்பர பூ மட்டும் தனியாக கட்டி வச்சுருப்பாங்க. சிலர் வந்து கனகாம்பர பூக்க கூட மல்லிகைப்பூ, முல்லைப்பூ, பிச்சுப்பூ இந்த மாதிரி ஏதாவது பூ கூட எல்லாமே கட்டி வச்சுருப்பாங்க. அதெல்லாம் பார்க்க சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அந்த மாதிரிலாம் பார்க்குறதே இல்லை. நம்ம எப்போ பார்த்தாலும் பூ கட்டுறதுக்கு மடித்து நம்ம கடையிலேருந்து கட்டின பூ தான் வாங்குவோம். மேக்ஸிமம் நிறைய பேர் உதிரி பூ எதிர்பார்க்குறதே கிடையாது, கட்டின பூ தான் வாங்கி வைக்கிறோம். அந்த சோம்பேறியில் நானும் ஒரு ஆள் தான். இது வந்து எங்கள் விலையில நின்ன பூ இவ்வளோ தான் பறிச்சிருக்கேன். இன்னும் நிறைய நிற்கிது. ஸோ ரிஸ்க் எடுத்து பறிக்க விரும்பாமல் இவ்வளோ தான் பறிச்சிட்டு வந்தேன். ஸோ இந்த பூவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி எங்கள் ஆண்டிக்கு தான் நான் கொடுத்துருக்குறேன். ஸோ அவங்களுக்காக தான் இன்றைக்கி பறித்து இன்றைக்கி பூவை கட்டினேன். எனக்கு வந்து அந்த வேறு மாதிரி கட்டுறதுக்கெல்லாம் தெரியாது. ஸோ நம்ம முன்னாடி மாதிரி ரவுண்டு போட்டு அதில் 4 பூவை வச்சு தான் கட்டியிருக்கேன். அந்த மாதிரி தான் கட்டியிருக்கேன். ஸோ கேப்பெல்லாம் இருக்கும், இருந்தாலும் கொஞ்சம் பார்க்குறது மாதிரி தான் கட்டியிருக்கிறேன். பார்த்திங்களா, பார்க்கவே செம சூப்பராக இருக்குது. நமக்கு இதை பார்த்தாலே எனக்கெல்லாம் வந்து பழைய முன்னாடி ஸ்கூல் படிக்கிற ஞாபகம் தான் வந்துச்சு. பூ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. நமக்கு இவ்வளோ பறிச்சும் போதே இவ்வளோ இருக்குது, இன்னும் பூ நிறைய இருக்குது பறிக்கிறதுக்கு. ஸோ இந்த கனகாம்பர பூவெல்லாம் பூச்செடி எல்லாமே சீடில் தான் வளருது. இது முன்னாடிலாம் நிறைய நிற்கும். இப்போ நானே எனக்கு வீட்டில் வந்து சாதா கனகாம்பரம் வந்து 50 ருபீஸ் கொடுத்து தான் வாங்கினேன்.